ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடெல்லாம் டீப் க்ளீனிங் தான். ஸோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இது எதுக்காக இவ்வளோ டீப் க்ளீனிங் பண்ணேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பழனி பாத யாத்திரை கிளம்பலான்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே எல்லாருமே கிளம்புறாங்க. ஸோ வந்து எல்லாருமே கூட்டமாக வந்து சேர்ந்து தான் போவோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து ஒரு டிவைன் மூடில் வந்து கிளம்புறது தான். அதுக்காக வந்து எல்லா திங்ஸும் பேக் பண்ணியாச்சு. ஒரு இடத்துல வந்து இடையில ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் தான் பழனி ரீச் ஆவோம். ஒரு அப்படியே ஒன் டேயில் நம்ம வந்து பழனி ரீச் ஆகிட முடியாது. ஸோ பழனி பாத யாத்திரைனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கிளம்புற மாதிரி இருக்கும் இடையில. ஸோ அதுக்காக வந்து நம்ம ஊர் விநாயகர் கோயிலிருந்து சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து பைபாஸ் வந்து, அதாவது புதுசாக போட்டிருக்கிற Coimbatore to Nagapattinam bypass row road வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே கொஞ்ச நேரம் வந்து எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்து டீ கா தண்ணி அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எகெயின் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதில் வந்து நைட் டைம் தான் அதிகமாக போவோம். ஏன்னா டே டைமில் வந்து எல்லோரும் பாத யாத்திரை வந்து எல்லாத்துனாலையும் வந்து போக முடியாது. ஸோ அதனால் வந்து நைட் டைம் சூஸ் பண்ணுறது. இதில் வந்து இதில் மேக்ஸிமம் பழனி பாத யாத்திரை அப்படின்னாவே எல்லோரும் வெறும் காலில் தான் நடந்து வருவாங்க. மாலை போட்டுட்டு காவடி தீர்த்தம் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி இந்த டைம் எதுவும் எடுத்துகிட்டு போகல, வெறும் காலில் தான் மட்டும் நடந்து போனேன். இது வந்து நடந்து போக போக வந்து இதில் என்ன ஹைவேஸில் வந்து பைபாஸில் நிறைய லைட்ஸ் இருந்ததுனால வந்து எல்லாத்துக்கும் வந்து அதே ஒரு மைண்ட் செட் வந்து நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா போக போக வந்து கால் வலி அதெல்லாம் எதுவுமே தெரியல. மிட் நைட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் வந்து இருக்கிற நாங்கள் ஸ்டே பண்ணக்கூடிய இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே போய் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு எகெயின் குளிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் வந்தது. ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எகெயின் மிட் நைட்டில் பாத யாத்திரை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மிட் மார்னிங் ஒன் ஏஎம்க்கு எல்லோரும் காலையில் ஃப்ரெஷ் ஆகி டீ சாப்பிட்டு அங்கேருந்து எகெயின் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போக போக வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆச்சு தான், இருந்தாலும் வந்து பழனி மலை ரீச் ஆகிட்டோம். ஏன்னா பழனி மலை போக போக தெரியும், ரைட் சைடு லெஃப்ட் சைடு மாறி மாறி தெரியும். போக போக வந்து ஜாலியாக வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்க பழனி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். தரிசனம் நல்லாவே இருந்துச்சு. ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம்.